வணக்கம், நான் Doctor Shanthi Krishna Ragu from அஸ்வின் ஹோமியோ கிளினிக். எல்லாருக்கும் முடி கொட்டுது டாக்டர், என்னோட ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆனா போதும், எனக்கு கொஞ்சம் ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆயிட்டு நல்லா முடி வளரணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம என்ன உணவு எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, பச்சை காய்கறிகள் நிறைய சாப்பிடுங்க. காய்கறி, கீரைகள், இதுலலாம் விட்டமின் மினரல்ஸ் இருக்கு, இது நிறைய சேர்த்துக்கோங்க. அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு முட்டைனாச்சும் எடுத்துக்கோங்க. சின்ன குழந்தைகள்னா ரெண்டு முட்டை கொடுக்கலாம். நிறைய பாதாம் எடுத்துக்கோங்க, வால்நட் எடுத்துக்கோங்க, பெர்ரி டைப் ஆஃப் ஃப்ரூட்ஸ் நிறைய எடுத்துக்கோங்க, நெல்லிக்காய் சாப்பிடுங்க, தயிர் தினமும் உணவுல சேர்த்துக்கோங்க, சர்க்கரை வள்ளி கிழங்கு கிடைக்கும் போதெல்லாம் சர்க்கரை வள்ளி கிழங்கு வாங்கி சாப்பிடுங்க. இதெல்லாம் சாப்பிட்டோம்னா நம்மளோட ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆகி நியூ ஹேர் க்ரோத் வரதான் நம்ம பார்க்க முடியும். மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. நீங்க நேசிக்கிற உறவுகளுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி.